நேற்றைய தினத்தில் தமிழ்நாட்டினுடைய 40 எம்பிக்களும் நாடாளுமன்றத்தில் தன்னுடைய பதவி பிரமாணத்தை செய்து கொண்டார்கள். அந்த தினத்தில் modi க்கு எதிராக எதிர் அலைகள் பதவி பிரமாணத்திலிருந்தே தொடங்கப்பட்டது அப்படின்றதான் இந்த வீடியோனுடைய ஒரு உள்நோக்கமாகவே இருக்க போகிறது. அது மட்டும் இல்லாமல் பிடிவாதமாக கொடுத்த பதவி rahul Gandhiக்கு எதிர்கட்சி தலைவர் பதவி, அது எவ்வளவு மிக மிக முக்கியமான பதவி, அதே வேணான் இருக்கார். ஆனால் மல்லிகார்ஜுன கார்கே வந்து ரொம்ப வலுக்கட்டாயத்தின் பேரில் இல்லை இல்லை நீங்கள் நின்னே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த rahul Gandhiயினுடைய இந்த வீடியோ எடுக்க நோக்கமே வந்து எல்லாருமே சபாநாயகருக்கு கை கொடுத்துட்டு வந்ததை பார்த்தோம். ஆனால் சபாநாயகருக்கு பின்னாடி ஒரு அந்த கடிதம் கொடுப்பார் இல்லையா, அவருக்கு போயிட்டு திருப்பி வந்து ஒரு கையை கொடுத்துட்டு போகிறத நம்மளால் பார்க்க முடிகிறது. ரொம்ப எளிமையான தலைவராக rahul Gandhiயை நான் பார்க்குறேன் பர்சனலாக. அது எல்லாத்தையும் பற்றி எதுவும் தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி எல்லாருமே வந்து பேன் நீட், இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலின சமூகத்தின் மீது உங்களுடைய அடக்குமுறை ஒடுக்கப்படணும் அப்படின்னு சொல்லி பதவி பிரமாணத்தின் போதே இப்போ அப்படி செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கையில் சட்ட புத்தகத்தை எடுத்துக்கொண்டு நாங்கள் காப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பரபரப்பான ஒரு பதவி பிரமாணமாக இந்த பதவி பிரமாணம் அமைந்திருக்கிறது. அதை பற்றி அந்த தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி சபாநாயகருக்கும் தேர்தல் நடத்தப்படுகிறது. 18வது முறை நாடாளுமன்றம், 18வது முறையில் முதல் முறையாக சபாநாயகர் தேர்தல் நடைபெற போகிறது. அது எல்லாத்தையும் பற்றி தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் தெளிவாக இது போல் வீடியோவை ஒரு சின்ன வீடியோவாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 40க்கு 40 தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி சுயப்பாகி 40க்கு 40 வெற்றியை பெற்று நேற்றைய தினத்தில் நாடாளுமன்றத்தில், அதாவது நேற்றைக்குனா 25ஆம் தேதி நாடாளுமன்றத்தில், டெல்லியில் நாடாளுமன்றத்தில் 40 எம்பிக்களும் பதவி பிரமாணம் செய்து வைத்தார்கள். அவரவர்கள் அவர்களுடைய கட்சிகளை பிரதிபடுத்தி அவர்களுடைய கட்சி தலைவர்களையும் வருங்கால தலைவர்களையும் பிரதிபடுத்தி பேசுகிறாங்க. அது அவர்களுடைய பர்சனல். ஆனால் நம்ம இதில் பேச வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பேன் நீட் அது ரொம்ப திட்டவட்டமாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜெய் பீம் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை ரொம்ப அழகாக ஒலித்தது. அந்த ஜெய் பீம் ஜெய் பீம் ஜெய் பீம் கேட்ட வார்த்தை இருக்குல்ல, நான் அதை ரொம்ப வந்து லைவ்ல பார்க்கும்போது ஜெய் பீம் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து இருளில் இருந்து வெளிச்சத்தை நோக்கிய பாதை அப்படின்னு சொல்லி அந்த அம்பேத்கர் அவர்களுடைய புகழ், இதை வைத்து தான் நம்ம இன்ற வரையும் போற்றப்பட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ பதவி பிரமாணம் செய்து முடித்த பிறகு ஜெய் பீம் ஜெய் பீம் சொல்லி அந்த வார்த்தையை ஒலித்ததை நம்மளால் பார்க்க முடிந்தது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் தமிழக தலைவர்களையும் பாராட்டுறாங்க. தமிழ்நாட்டினுடைய தமிழக தலைவர்கள் வாழ்கன்னு சொல்கிறாங்க. முக்கியமாக பேன் நீட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இருக்குல்ல, அந்த பேன் நீட், நீட்டை பேன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பதவி பிரமாணத்தின் போது எதிர்கட்சிகள் வந்து மன்னிக்கணும், ஆளுங்கட்சிகள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, என்னடா நம்ம வந்து பெரும்பான்மை பெற்றிருந்தா இந்த அளவுக்கு பேசியிருப்பாங்களா, இவ்வளவு பேசுகிறாங்களே, நம்மளுடைய ஆட்டம் அடங்கிருச்சேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு modi இல்லை, மோடியினுடைய இருந்தால் மோடியினுடைய மனநிலை என்னன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பதவி இருக்குல்ல, ரொம்ப பவர்ஃபுல் வாய்ந்த பதவி. அந்த இடி இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வரும்போது இந்த எதிர்கட்சி தலைவர், தமிழ்நாட்டில் ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்கிறாரு, எதுக்காக வெளிநடப்பு பண்ணுறாரு, ஏன் கவனம் மக்களை வந்து தன்வசப்படுத்துறதுக்காக இழுக்கிறாரா, அது எவ்வளவு முக்கியம் வாய்ந்த பதவி, ஆளும் அரசை எதிர்த்து எவ்வளவு கேள்விகள் எழுப்பப்படலாம், எவ்வளவு பேசப்படலாம், எவ்வளவு மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்தப்படலாம், இது எதுவுமே எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியல. அவருடைய அந்த பதவிக்கான பவர் என்னன்னு தெரியல. ஸோ இது அப்படியே நாடாளுமன்றத்தில் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவராக rahul Gandhi அவர்கள் நேற்று தினம் பதவியேற்றுக் கொண்டதை நம்மளால் பார்க்க முடிந்தது. ஏன் இதில் என்ன புதுசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, rahul Gandhi அவர்கள் வேணவே வேணான்னு சொல்லியிருக்காரு. மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், அவர் தான் காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக, இந்தியாவினுடைய தலைவராக இருக்கிறார். அவர் வந்து இந்த மாதிரி இது உங்களுடைய முடிவோ என்னுடைய முடிவோ அல்ல, ஒட்டுமொத்த காங்கிரசினுடைய முடிவு, இந்தியா கூட்டணியினுடைய முடிவு, நீங்கள் இதை ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி வலுக்கட்டாயமாக அந்த பதவியை ஏற்று வைத்ததாக சொல்லப்படுது. ஆனால் இருந்தாலும் இந்த பதவி ராகுலுக்கு சரியானதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சரியான பதவி தான். என்னதான் காங்கிரஸ் மேல ஒரு எதிர்ப்புணர்வு இருந்தாலும் இப்போதைக்கு சரியான தலைமையை ராகுல் காந்தியை இந்த காங்கிரஸ் கமிட்டி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு வாழ்த்துக்கள். ஏன்னா ரொம்ப எதிர்பார்த்தோம் இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருவாங்க, rahul Gandhi அடுத்த பிரைம் மினிஸ்டராக வந்து உட்கார்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பல கனவுகள் இன்னைக்கு மாணவர்களுடைய கனவுகள் பலிக்க போகிறது. நீட் பேன் செய்யப்படுவாங்க, தேவைப்பட்ட மாநிலங்களுக்கு வச்சுக்கோங்க, ஆனால் கம்பல்சரி நீட் இல்லைன்னு சொல்லி நிறைய அறிக்கைகள் கொடுத்தாங்க. ஆனால் இந்த மக்கள் இந்தியா கூட்டணியையும் மாணவர்களை ஏமாற்றிருக்கிறாங்க. வந்திருந்தால் இன்னமும் நடந்திருக்கும், எல்லாமே தலைகீழாக மாறி இருக்கும், இந்தியா ஒரு புத்துணர்ச்சி பெற்றிருக்கும்ன்ற மாதிரி நிறைய விடயங்கள் இங்கே நம்ம பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த எதிர்கட்சி தலைவர் ராகுலுக்கு சரியானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிக மிக சரியானது. ஏன்னா அவர் வெறும் எம்பியாக இருக்கும்போது, வயநாடு எம்பியாக இருக்கும்போது அதானி அம்பானியினுடைய அந்த தவறுகளை அடிக்கடி சொல்வதற்காகவே அவர் மேலே வழக்கு போடப்பட்டு அவருடைய வீடை பிடுங்கப்பட்டு, தங்கியிருக்கக்கூடிய வீடை எம்பி இல்லத்தை பிடுங்கப்பட்டு, இப்படி பல பிரச்சனைகள் ராகுல் காந்திக்கு நெருக்கடிகள் கொடுத்தப்பட்டாங்க. அதற்கு rahul Gandhi பாரத் ஜோடோ யாத்திரை அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்துறாரு. அந்த யாத்திரையில மக்கள் மத்தியில் பெரிய அளவில் ஃபேம் ஆகிறாரு rahul Gandhi அவர். ஒரு இளம் தலைமுறையில் பிரைம் மினிஸ்டர் ஆகியிருந்தால் எவ்வளவோ மாற்றங்கள் இந்தியாவில் வந்திருக்கும். இந்திரா காந்திக்கு அந்த எமர்ஜென்சியாக இருக்கட்டும், என்னென்னமோ அதெல்லாம் முடிஞ்சதுங்க. அந்த அந்த லைஃப்பை, பாஸ்ட் லைஃப்பை நம்ம பற்றி பேச வேணாம். ஏன்னா பேசணும், நீ என்ன இப்படி போகிற அப்படின்றது வேணாம். இப்போதைக்கு மோடியினுடைய இந்த 3.0 எவ்வளவு பிரச்சனைகள் நம்ம காத்துக்கிட்டு இருக்கோம், எவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்க போகிறோம் அப்படின்றத யோசிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த rahul Gandhi அவர்கள் என்னை நெகிழ்ச்சி அடைய செய்த விவகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே சபாநாயகருக்கு கை கொடுத்துட்டு போகிற விடயம் அங்கே நடந்தது. பதவியேற்றுட்டு நான் முழு மனதோட உழைப்பாக உறுதியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கை கொடுத்துட்டு போயிட்டு திருப்பி வந்து அவங்க சைன் போட்டு போயிடுவாங்க. ஆனால் rahul Gandhi அவர்கள் எளிய தலைவர். எதுக்காக இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேருக்கு வேணாலும் விமர்சனம் இருக்கட்டும், தப்பு இல்லை. ஆனால் விமர்சிக்கணும், ஒரு தலைவரை விமர்சிக்கணும். ஆனால் இந்த இடத்துல அவரை பாராட்டணும். அந்த அவருக்கு சபாநாயகர் கை கொடுத்துட்டு இப்படி போயிட்டு திருப்பி வந்து அந்த பேப்பர் கொடுப்பார் இல்லையா, அவருக்கு கையை கொடுத்துட்டு வாழ்த்துக்கள் அவர் சொல்கிறாரு. rahul Gandhi அவர் ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு எவ்வளவு எளிமையான ஒரு தலைவர் பாருங்க. அந்த இடத்துல ரொம்ப ஆச்சரியப்பட்டு வியந்து பார்த்த தருணம் அது. அது மட்டும் இல்லாமல் இப்போதைக்கு சபாநாயகர் தேர்தல் முதன்முறையாக 18வது நாடாளுமன்றம் நேற்றைக்கு கூடியிருக்கிறது. அத்தனை எம்பிக்களும் பதவி பிரமாணம் செய்து கொண்டார்கள், செய்து வைத்தார்கள். ஆனால் இந்த சபாநாயகர் அப்படின்ற ஒரு என்னன்னா, நாடாளுமன்ற விதிகளின்படி சபாநாயகர் தலைவராக ஆளும் கட்சியும் சபாநாயகர் துணைத் தலைவராக எதிர்கட்சியும் இருக்கணும், அதுதான் வரம்பு. ஆனால் இந்த ராஜ்நாத் என்ன பண்ணியிருக்காரு, மல்லிகார்ஜுன கார்கேவுக்கு ஃபோனை போட்டு இந்த மாதிரி எங்களுக்கு சபாநாயகருக்கு உங்களுடைய எம்பிக்கெல்லாம் ஓட்டு போட சொல்லுங்க. சரி, நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்டுறோம், யாரா மல்லிகார்ஜுன கார்கே நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்குறோம். ஆனால் பதிலுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த சபாநாயகர் துணைத் தலைவர் பதவி எங்களுக்கு இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் கொடுக்கப்படணும். அதுதான் நாடாளுமன்ற விதிமுறைகளும் அதுதான், சட்டமும் அதுதான் சொல்லுது. உடனடியாக ஓ அப்படியா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சவர் தான் இன்ன வரைக்கும் ஃபோனே தொடர்பு கொள்ளலை அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இப்படி அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு நெருக்கடியாக மாறி போனது. கூடிய விரைவில் modi அரசு கலைஞ்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, இந்த சபாநாயகர் பதவிக்கு நிதிஷ்குமாரும் போட்டி போடுறாங்க, சந்திரபாபு நாயுடும் போட்டி போடுறாங்க. ஏன்னா இவர்கள் எல்லாருமே அந்த ஈடியை வைத்து மிரட்டுவாங்க இல்லையா, இந்த பதவி இருந்தது அப்படின்னா கூட்டணி கட்சி உடையாது, அவங்க ஈடியோ இல்லை என்ன எம்ப்ளாய்மெண்ட்டை வச்சோ அவங்களால மோத முடியாது அப்படின்ற ஒரு ஏன்னா சபாநாயகனுடைய பதவி உச்சபட்ச அதிகாரம் கொண்ட அந்த அவையை அத்தனை பிரதமர் modi யே சபாநாயகருக்கு, பிரதமரே வந்தால் சபாநாயகர் வந்தால் எழுந்திருத்து அவர்களுக்கு வணக்கம் வைப்பது அந்த நாடாளுமன்றத்தினுடைய மரபு. அந்த அப்பேற்பட்ட பதவியை ஆளாளுக்கு கேட்கும்பொழுது என்ன பண்ணுறாங்க, தேர்தலை போட்டு விடு. தேர்தலை போட்டுவிட்டு ரெண்டு தலைவர்கள், அதாவது இந்த பக்கம் பாஜகவில் இருந்தும் இந்த பக்கம் ஒருத்தர் ஓம் பிர்லாவும் குன்குடையில் ரமேஷும் அவர்களும், ரமேஷ் என்பது யாருன்னா பட்டியலினத்தை சார்ந்தவர், கேரளா பக்கம், அதற்கும் ஒரு நீங்கள் எப்படி அவரும் நிப்பாட்டலாம் அப்படின்ற ஒரு பேச்சும் போய்கிட்டு இருக்காங்க. இப்படி எங்கே பார்த்தாலும் 56 இன்ச்சு modi அவர்களுக்கு தொடர்ந்து ஒரு பிரச்சனையை இந்த இந்தியா கூட்டணி கொடுத்து கொண்டே இருக்கிறது. இந்தியா கூட்டணி மட்டுமா கொடுக்கிறது, அதனுடைய எம்பிக்களும் சரி, இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக rahul காந்தியும் சரி, தொடர்ந்து ஒவ்வொரு பிரச்சனையும் modi அவர்களுக்கு நெருக்கடியாக கொடுத்து கொண்டே இருக்கிறார். modi எப்படியாவது 5 வருஷத்தை கடந்துடலான்னு யோசிக்கிறாரா, இல்லை போதுண்டா சாமி ஆளை விட்டுருங்கடான்னு யோசிக்கிறாரான்னு தெரியல. அவர் எப்போதுமே போதுண்டா சாமியெல்லாம் யோசிக்க மாட்டார். எவ்வளோ வேணா பண்ணு, நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இதாக இருக்கக்கூடிய ஒருவர் தான் பிரதமர் modi அவர்கள். அதற்கு அச்சாணியாக எதிர்கட்சி தலைவர்கள் குத்திக்கிட்டே இருப்பது மாதிரி வந்திருக்கிறது. அந்த அச்சாணி இல்லை அப்படின்னா அந்த சக்கரம் ஓடாது இல்லையா? அந்த மாதிரியான சூழ்நிலை இன்றைக்கி நாடாளுமன்றத்தில் நடந்திருக்கிறது. குறிப்பாக எல்லாரும் பதவி பிரமாணம் செய்து வைத்திருக்கிறார்கள், ஏற்றுக்கொண்டார்கள் எம்பியாக. அந்த அத்தனை எம்பியினுடைய, அதாவது இந்தியா கூட்டணியுடைய எம்பியினுடைய ஒரே நோக்கம் நீட்டை தயவு செய்து பேன் பண்ணுவதற்கு ஏதாவது உங்களால் முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்கன்னா, தமிழ்நாட்டு மக்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், இன்னைக்கு பல இளைஞர்கள் அதனால் சூசைட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த அண்ணாமலை, இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை எங்கேயுமே அதை பற்றிலாம் பேசவே மாட்டார். கள்ளச்சாராய ஒரு விஷயம் கிடச்சிட்டு அந்த விஷயம் திமுக தான் திமுக தான் ஊதுறாரு. அதற்கு அந்த திருச்சி சூர்யா ரொம்ப அழகாக ட்வீட் ஒன்று போட்டிருக்கிறார். குஜராத்தில் 139 மரணம் 2014லேருந்து 2016க்குள்ளே அவ்வளவு மரணம், 139 மரணம் நடந்திருக்கிறது. அதை குறித்து எங்கேயாவது அண்ணாமலை பேசியிருக்கிறாரா? வெறும் அரசியல் லாபத்திற்காக அண்ணாமலை உளறுகிறார் அப்படின்னு சொல்லி மிக அழகாக ட்விட்டர் போட்டிருக்கார். அதை குறித்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது இப்படி இதை பற்றியெல்லாம் எதுவுமே பேசாத அண்ணாமலை இப்படி எம்பிக்கள் வந்து மாறி மாறி பதவி ஏற்றிருக்கிறாங்க, மாறி மாறி பேன் நீட்டுன்னு சொல்லியிருக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறாங்க. என்ன பண்ண போகிறார் அண்ணாமலை, என்ன பண்ண போகிறார் 55 56 இன்ச்சு modi அவர்கள் அப்படின்றத நீங்கள் தெளிவாக சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன தோணுது? rahul Gandhi எதிர்க்கட்சி தலைவராக அமர்ந்தது சரிதானா? சபாநாயகருக்கு தேர்தல் நடத்துவது ரொம்ப ரொம்ப சரிதான் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு என்ன கருத்து இருக்குது அதை கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறேன். அது வரையும் உங்களும் இந்த விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.